ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். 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 ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
பாலகிருஷ்ணன் அவர்களே, செயலாளர் குமரகுருபரன் அவர்களே, பொருளாளர் பால்நாடார் அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, இன்னும் பல பேர் என் நண்பர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். பெயர்களை சொல்ல முடியாமல் ரவீந்திரன் அவர்களே, துளசி அவர்களே, நான் உங்களிடம் என்னை பார்த்தால் ஒரு ஆன்மீகவாதியாகவே தெரியாது. ஆனால் கல்லுக்குள்ளும் ஈரம் இருக்கும் என்று சொல்லுவார்களே, அதுபோல என் சொல்லுக்குள்ளும் ஒருவேளை ஈரம் இருக்கிறதோ என்னதோ எனக்கு தெரியவில்லை. தற்போது புயல் வந்தது, இன்றுதான் கடந்து செல்கிறது, அப்படித்தானே? 10 நாளாக வங்காள விரிகுடாவிலே நின்று கொண்டிருக்கிறது. அது மழை பெய்யும் என்று ஒருவர் சொல்லுகிறார், புயல் என்று ஒருவர் சொல்லுகிறார், இன்று வரும் என்று ஒருவர் சொல்கிறார், நாளை வரும் என்று ஒருவர் சொல்லுகிறார், சென்னையை தொடும் என்று ஒருவர் சொல்லுகிறார், சென்னையை தாண்டி செல்லும் என்று ஒருவர் சொல்லுகிறார். 10 நாளாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்பவர்கள் யார்? அமெரிக்க சயின்டிஸ்ட், யூரோப்பியன் சயின்டிஸ்ட், இந்திய சயின்டிஸ்ட், தனியார் உள்ள வானவியல் பெற்றவர்கள். ஆனால் புயல் இவர்கள் சொன்னது மாதிரியா வந்தது? புயல் அவர்கள் சொன்னது மாதிரியா மழை பெய்தது? சென்னையை தொடுமென்றார், தொடும் என்று சொன்னார்களே, அது தொட்டதா? பாண்டிச்சேரிக்கு சென்று விட்டது. யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் சென்று விட்டது. நான் இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நினைப்பது ஒன்றும் நடக்காது. அது சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, பாலகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சொல்லி ஒன்றும் நடக்காது. ஒரு தத்துவ பாடல் உண்டு, நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நீங்கள் நினைப்பது போல உங்கள் வாழ்க்கையிலே சம்பவங்கள் நடந்திருக்கிறதா? நான் நினைப்பது போல் நடக்கவில்லை, ஒன்றுமே நடக்கவில்லை. உங்கள் மனசு உங்களிடம் சொல்லும், நீங்களும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவ்வாறு உங்கள் வாழ்க்கை அமையவில்லை என்பதை உங்கள் மனம் சொல்லும். என்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நினைத்ததையே நடந்ததையே நினைத்து விட்டால் அமைதி என்றும் உண்டா? இல்லை. ஆக நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்து விட்டால் அமைதி ஒன்றும் இல்லை. இதுதான் வாழ்க்கை. அவரிடம் சொன்னால் அருள் மட்டுமா இருந்தது, இருள் அகன்றது. அவர் சொன்னாரே, 1 மணி நேரம் நான் பேசினேன். என்னோடு 2 அதிகாரிகள் இருந்தார்கள். அவரோட எட்டி பார்க்கவில்லை அவர். அவர் என்னை பார்த்து தான் பேசினார். எனக்கு ஆங்கிலம் அதிகமாக பேச தெரியாது. ஆனால் அவர் ஆங்கிலம் வரும் பொழுது என் ஆங்கிலம் அதற்கு இணையாக இணை கொடுத்தது என்பதை நான் உணர முடிந்தது. அவர் சொல்லுவார், this beggar என்று சொல்லுவார். நான் அப்படி நிற்கிறேன் பார்த்தீங்களா, எனக்கு நான் தானுங்கிற ஒரு உணர்வு என்கிட்ட இருக்கு. நான் என்ற உணர்வு எவனுக்கு இருக்கிறதோ அவன் மனிதனாகவே தான் இருப்பான். நான் என்ற உணர்வை எவன் விடுகின்றானோ அவன் மகானாகி விடுகிறான். அவர் அவரை எப்படி சொல்லுவார் தெரியுமா? This beggar என்று. இறைவனை பார்த்து எப்படி சொல்லுவார் என்று தெரியுமா? My father என்று. ஆக பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அவன் எங்கும் நிறைந்திருக்கிறான், எதிலும் நிறைந்திருக்கிறான், இயற்கையாக இருக்கிறான், பஞ்சபூதமாக இருக்கிறான். நான் இந்த விசிறியை பார்ப்பது உண்டு. ஏன் இவர் விசிறி வசித்து வைத்திருக்கிறார் என்று சிந்தித்தது உண்டு. அந்த சிந்தனையிலே எனக்கு என்ன கிடைத்தது தெரியுமா? என் சிந்தனை ஒரு வேளை தவறாக இருக்கலாம். உலகத்தில் எது இல்லாமல் நீங்க வாழ முடியாது? எது? காற்று. அதை நாம் உணர்கிறோமா? இல்லை. காற்று மிக முக்கியம். ஆக்சிஜன் இல்லை என்று சொன்னால் நீ உடனே அழிந்து விடுவாய், இறந்து விடுவாய் என்று நமக்கு தெரியும். ஆனால் சிந்திப்பது இல்லை. ஆக இயற்கையிலே சக்தி வாய்ந்தது காற்றுதான். நேற்று வந்ததும் காற்றுதான். அந்த காற்று முக்கியம் என்று சொல்வதற்குத்தான் அவர் விசிறியை கையில் வைத்தாரோ எனக்கு தெரியும். தரையிலே தான் அமர்ந்திருப்பார். சிகரெட்டை குடிப்பார். தீயை காட்டுவதற்குத்தான் அவர் சிகரெட்டை குடித்தாரோ, நெருப்பை காட்டுவதற்குத்தான் சிகரெட்டு குடித்தாரோ என்று எனக்கு தெரியவில்லை. பக்கத்திலே நீர் வைத்திருப்பார். அது ஒரு பஞ்சபூதம் என்று சொல்வதற்காகத்தான் நீர் வைத்தாரோ தெரியவில்லை. தரையிலே தான் உட்கார்ந்திருப்பார், நிலத்திலே தான் உட்கார்ந்திருப்பார்.
ஆகாயத்தை பார்ப்பார், my Lord என்று சொல்லுவார், my father என்று சொல்லுவார். ஆக ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு வார்த்தையும் பஞ்சபூதத்தோடு இணைத்து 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 வந்தது. தான் அவர் மகானானார். ஜஸ்டிஸ் அருணாச்சலம் அவருடைய தீர்ப்பை சொல்லியிருக்கின்றார். My God என்று தான் சொல்லுவார்கள். ஜஸ்டிஸ் அருணாச்சலம், சரிதானே? Justice Arunachalam my God, my father என்று கூட சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சுந்தரராஜன் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார். நாமம் எழுதுவது சிறந்தது என்று. உண்மையிலே அது சிறந்ததுதான். நாமம் எழுதும் பொழுது உங்களுக்கு சக்தி பிறக்கும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடந்தால்தான் வாழ்க்கை என்று நினைக்காதீர்கள். இறைவன் உங்களுக்கு வகுத்ததே நடக்கும், அதுவும் நன்றாக நடக்கும். அது வேண்டுமானால் நீங்கள் இந்த பஞ்சபூதத்தை நினைப்பதை விட சுவாமியை நினைத்து விடலாம், அந்த நாமத்தை சொல்லிவிடலாம், உங்களுக்கு சக்தி பிறக்கிறது. ஆக எனது அற்புதமான பெரியோர்களே, வாழ்க்கையிலே நாம் எல்லோரும் சாதித்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டும். செல்ஃப் கண்டென்ட்மெண்ட் வேண்டும். நம்மிடம் இருப்பது நமக்கு போதும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். அந்த உணர்வு வரவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையே இல்லை. கோடீஸ்வரர்கள் பலர் இருக்கின்றார்கள். மறுவேளை கஞ்சி குடிக்க முடியாதவன் கூட இருக்கிறான். நான் ஆன்மீக சக்தி படைத்தவர்கள் இவரை மட்டுமல்ல, சில சமயங்களிலே கோர்ட் ரோட்டிலே ஒரு பிச்சைக்கார வடிவிலே ஒருத்தன் இருப்பான். சிலர் பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டான், சிலர் கொடுத்தாலும் வாங்குவான். அவர் அப்படி கண்ணை திறந்து அப்படி எட்டி பார்த்தாருன்னு வைங்களேன், அந்த கண்ணுடைய ரே உங்களை பட்டாச்சுன்னா உங்களுக்கு குதூகலம் வரும். அவ்வளவு சக்தி அவன்கிட்ட இருந்தது. ஆனால் அவரை யாரும் நம்ம ரெகக்னைஸ் பண்ணலை. அவங்கெல்லாம் இயற்கையோடு இணைந்தவர்கள், பஞ்சபூதத்தோடு இணைந்தவர்கள், சக்தி பெற்றவர்கள். ஆக நீங்கள் Yogi Ramsuratkumar என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அவ்வாறு சக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்குத்தான் என் அருமை உறவினர் சகோதரர் சுந்தரராஜன் அவர்கள் இந்த ஏற்பாடை மிக அற்புதமாக பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே வாழ்க்கையை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. ஒரு தத்துவ பாடல் ஒன்று உண்டு. தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குத்தான், கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்கு தான் வாழ்க்கை. 10 கார் இருக்கும், 20 கார் இருக்கும், அவனும் மண்ணுக்குத்தான் போக போறான்.
கால்நடையா இருந்தவனும் சந்தோஷமா இருந்தான்னு சொன்னா அதுதான் சிறந்த வாழ்க்கை. எல்லாம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் இருந்தாலும் போரும், அது திருப்தி கொடுக்க வேண்டும். அது திருப்தி கொடுக்க வேண்டுமானால் இறை அறை வேண்டும், குரு அருள் வேண்டும். தொண்டை சரியில்லாத காரணத்தினால் அதிகமாக நாம் பேச நினைக்கவில்லை. தொண்டை சரியா நாம் மறுமுறை சந்திப்போம். அற்புதமான ஆன்மீக பக்தர்களே, இதோ இந்த மாளிகையிலே ஆனந்த மாளிகை என்று சொன்னார். ஆனந்தத்தை தருவதற்கு எத்தனை அற்புதமான மகான்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மனிதராக பிறந்து மகானானவர்கள். அது படமாக இல்லை, உயிரோட்டம் உள்ள ஒரு படமாக இருக்கிறது. அது ஆசையை பொழிந்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் இதை ஆனந்த மண்டபம் என்று சொல்கிறார்கள். இதற்குள் வந்தால் உள்ளத்திலே எனக்கு வந்ததை விட சக்தி கூடியது. நான் வரும்போது டீயை எடுத்துக்கிட்டே வந்தேன், இப்போ டீ இல்லாமலே பேசுறேன். ஆக அந்த உணர்வு, ஆனந்த மண்டபத்தை நாம் செல்கின்றோம், ஆனந்தம் நம்மளை தொடும், அதிலே விழுந்து மகிழ்வோம் என்ற எண்ணம் உங்களிடம் இருக்க வேண்டும். அற்புதமான பெரியோர்களே, மீண்டும் அந்த வார்த்தைகளுக்காக நான் அவரை வணங்குகிறேன். உங்கள் அனைவரையும் நாம் எல்லோரும் அவருடைய குழந்தைகள் என்ற உணர்வை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை வளமாக அமையும். அதற்கு யோகி ராம் சூரத்குமார் அவர்கள் அருள் புரிவார் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.